கரூர் மேட்டுத்தெரு பகுதியில் குடிகொண்டு அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ அபயப்பிரதான ரங்கநாத சுவாமி ஆலயத்தில் சித்திரை மாத திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்றத்துடன் நிகழ்ச்சிகள் தொடங்கிய நாள்தோறும் சுவாமி பல்வேறு வாகனத்தில் திருவீதி உலா காட்சி தருகிறார். இந்நிகழ்ச்சியில் சித்திரை மாத முக்கிய நிகழ்வான திருக்கல்யாண வைபோக நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவி அபயப்பிரதான ரங்கநாதர் சுவாமிகளுக்கு ஆலயத்தின் பட்டாச்சாரியார் ஆலய மண்டபத்தில் பால், தயிர், திருமஞ்சள், மஞ்சள், சந்தனம், அபிஷேக பொடி, அரிசி மாவு, பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்தார். அதனைத் தொடர்ந்து உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவி அபயப்பிரதான ரங்கநாதர் சுவாமியை ஊஞ்சலில் குலுவிருக்கச் செய்தனர். தொடர்ந்து ஆலயத்தின் பட்டாச்சாரியார் ஆலய மண்டபத்தில் பிரத்யேக யாக குண்டங்கள் அமைத்து திருக்கல்யாண யாக நிகழ்ச்சி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவி அபயப்பிரதான ரங்கநாதர் சுவாமிக்கு கங்கணம் கட்டும் நிகழ்ச்சியும் மாலை மாற்றும் நிகழ்ச்சியும் பால் பழம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பின்னர் பொதுமக்கள் சீர்கொண்டு வந்த பிறகு திருக்கல்யாண வைபவ நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து மேளதாளங்கள் முழங்க நடைபெற்ற நிகழ்ச்சியில் சுவாமிக்கு மொய் வைக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. கரூர் மேட்டுத்தெரு அபயப்பிரதான ரங்கநாத சுவாமி ஆலயத்தில் நடைபெற்ற சித்திரை மாத திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக கருதப்படும் திருக்கல்யாண வைபோக நிகழ்ச்சியை காண ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமியை தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய செயல் அலுவலர் மற்றும் பணியாளர்கள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.
கரூர் மேட்டுத்தெரு பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ அபயப்பிரதான ரங்கநாத சுவாமி ஆலயத்தில் சித்திரை மாத திருவிழாவை முன்னிட்டு கடந்த பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்த நிலையில் நாள்தோறும் சுவாமி பல்வேறு வாகனத்தில் திருவீதி உலா நடைபெற்றது. சித்திரை மாத திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் நிகழ்ச்சி இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. சித்திரை மாத தேரோட்ட நிகழ்ச்சியை முன்னிட்டு காலை ஸ்ரீ அபயப்பிரதான ரங்கநாதர் சுவாமி ஸ்ரீதேவி பூதேவியுடன் சுவாமி அலங்காரத்தில் ஆலயம் வலம் வந்த பிறகு ஆலயம் அருகே உள்ள தேர் மீது கொலுவிருக்க செய்தனர். அதனைத் தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் ஆலயத்திலிருந்து முக்கிய வீதிகள் வழியாக அபயப்பிரதான ரங்கநாத சுவாமி சித்திரை மாத தேரோட்டம் சிறப்பாக நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து சுவாமி முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்த பிறகு மீண்டும் சித்திரை மாதம் தேர் ஆலயம் வந்தது. கரூர் மேட்டுத்தெரு ஸ்ரீ அபயப்பிரதான ரங்கநாத சுவாமி ஆலயத்தில் சித்திரை மாத தேரோட்ட நிகழ்ச்சியை காண ஏராளமான பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டையில் உள்ள பிரசன்ன வெங்கடாச்சலபதி பெருமாள் கோவிலில் சித்ரா பௌர்ணமி விழாவை முன்னிட்டு பெருமாள் பூபாலம் ஆற்றில் இறங்கினார்.
நாட்டரசன் கோட்டையில் சிவகங்கை தேவஸ்தானத்திற்குட்பட்ட பிரசன்ன வெங்கடாச்சலபதி பெருமாள் கோவில் உள்ளது. இக்கோவிலில் சித்ரா பௌர்ணமி உற்சவ விழா ஏப்ரல் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை அனுக்ஞை பூஜை, வாசு சாந்தி ஆகிய பூஜைகளுடன் முகூர்த்தகால் ஊன்றியதுடன் தொடங்கியது. இதையடுத்து திருமஞ்சன வைபவம், காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இவ்விழாவின் முக்கிய நிகழ்வான பிரசன்ன வெங்கடாச்சலபதி பெருமாள் பூபாலம் ஆற்றில் இறங்கும் விழா நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு அதிகாலையில் பெருமாள் வெள்ளை பட்டுடுத்தி வெள்ளை குதிரை வாகனத்தில் கோவிலில் இருந்து புறப்பட்டார். அதனைத் தொடர்ந்து பக்தர்களின் கோவிந்தா முழக்கத்துடன் பூபாலம் ஆற்றில் பெருமாள் இறங்கினார். விழாவில் சிவகங்கை, நாட்டரசன் கோட்டை, நடராஜபுரம், பையூர், கொல்லங்குடி, காளையார் கோவில், மதகுப்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டையில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா பனிரெண்டு நாட்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கடந்த ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் சித்திரை திருவிழா தொடங்கியது. விழாவில் திருவீதி உலா, திருக்கல்யாணம் முடிந்த நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வாக நேற்று மாலை திருத்தேரோட்டம் நடைபெற்றது. முன்னதாக அலங்கார மண்டபத்தில் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேகம், பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட தேரில் பஞ்சமூர்த்திகளான ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர், விநாயகர், முருகன், வள்ளி தெய்வானை, பெருமாள் எழுந்துருளினர். பின்னர் வான வேடிக்கையுடன் பக்தர்கள் ஓம் நமச்சிவாய என்று கோஷம் எழுப்பி தேரை வடம்பிடித்து இழுத்து சென்றனர். தேர் நான்கு ரத வீதிகளில் சுற்றி வந்தது. வழிநெடுகிலும் பக்தர்கள் அர்ச்சனைகள் செய்து சுவாமியை வழிபட்டனர். இந்த சித்திரை தேரோட்ட விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு பஞ்சமூர்த்திகளை வணங்கி சென்றனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா ஐயம்பேட்டை அருகே மணலூர் மகாமாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் பிரம்மோற்சவ விழா கடந்த ஐந்தாம் தேதி அம்பாளுக்கு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. தொடர்ந்து தினந்தோறும் இரவு அம்மன் பல்வேறு வாகனங்களில் வீதி உலா நடைபெற்றது. முன்னதாக அம்பாள் குதிரை வாகனத்திலும் இரவு புஷ்ப பல்லக்கில் வீதி உலா காட்சியும், தொடர்ந்து அம்மனுக்கு பால்குடம் எடுத்து பக்தர்கள் நேர்த்திக் கடனையும் செலுத்தினர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் இன்று நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் மகா மாரியம்மன் எழுந்தருள திரளான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். பாதுகாப்பு பணிகளில் கபிஸ்தலம் காவல் ஆய்வாளர் மகாலட்சுமி தலைமையிலான போலீசார் ஈடுபட்டிருந்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மணலூர் நாட்டாமைகள், பஞ்சாயத்தார்கள் மற்றும் கிராமவாசிகள் செய்திருந்தனர். நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றானதும் திருவரங்கம் திருமலைக்கு அடுத்ததாக புகழ்பெற்று விளங்குவது கும்பகோணம் சங்கராபரணி சுவாமி ஆலயமாகும். இவ்வாலயத்தின் சித்திரை பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான சித்திரை தேரோட்டம் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. தேரில் சங்கராபரணி சுவாமி ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் எழுந்தருளி பக்தர்களுக்கு சேவை சாதிக்கின்றனர். தமிழகத்தில் திருவாரூர், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆகிய தேர்களுக்கு அடுத்தபடியாக மூன்றாவதாக பெரிய தேராக விளங்குவது இந்த சித்திரை தேர்.
ஐநூறு டன் எடையும் நூற்றி பத்து அடி உயரமும் கொண்டது இந்த திருத்தேர். இவ்வாலயத்தின் சித்திரை தேர் கடந்த பதினைந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பதினைந்து நாட்கள் நடைபெறும் இவ்விழாவின் முக்கிய நிகழ்வாக திருத்தேரோட்டம் தற்போது சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த தேரோட்டத்தினை காண உள்ளூர் மற்றும் வெளியூர்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வந்திருந்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா இரும்புத்தலை கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ திரு லோகநாயகி அம்பாள் உடனுரை ஸ்ரீ திரு லோகநாத சுவாமி ஆலயத்தில் நூறாவது ஆண்டு சித்ரா பௌர்ணமி விழா வெகு விமர்சையாகவும் கோலாகலமாகவும் நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு காலை கோவிலிலிருந்து பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு ஊர் முக்கியஸ்தர்கள், கிராமவாசிகள் முன்னிலையில் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி அம்பாள் சிறப்பு அலங்காரத்தில் சகல வாத்தியங்கள், மேள தாளங்கள் முழங்கவும் கோலாட்டம், கும்மியாட்டத்துடன் கோவிலிலிருந்து புறப்பட்டு வெண்ணாற்றங்கரையில் தீர்த்தவாரி வழங்கும் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து பஞ்சமூர்த்திகள் திருவீதி உலா காட்சியும் நடைபெற்றது. மாலை சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு வழிபாடுகளும் பூஜைகளும் மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து இரவு சிறப்பு மெல்லிசை, இன்னிசை நிகழ்ச்சியும் நடைபெறவுள்ளது. விழாவுக்கான ஏற்பாடுகளை துரைப்பிள்ளை குடும்பத்தினர் மற்றும் கிராமவாசிகள் செய்திருந்தனர். திண்டுக்கல்லில் பழமை வாய்ந்த புகழ்பெற்ற கோவில்களில் ஒன்றான அருள்மிகு ஞானாம்பிகை உடனமர் காளஹஸ்தீஸ்வரர் அபிராமி அம்மன் திருக்கோவிலில் ஒவ்வொரு வருடமும் சித்திரை திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். இவ்வருட திருவிழாவை முன்னிட்டு கடந்த பனிரெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் சித்திரை திருவிழா துவங்கி இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை தீர்த்தவாரியுடன் பனிரெண்டு நாட்கள் நடைபெறுகிறது. இதனையடுத்து ஒவ்வொரு நாளும் கோவில் மண்டபத்தில் பத்மகிரீஸ்வரர், பிரியாவிடை அம்மன், அபிராமி அம்மன், விநாயகர், முருகப்பெருமான், வள்ளி தேவானையுடன் சண்டிகேஸ்வரர் ஆகிய உற்சவருக்கு அபிஷேக ஆராதனை செய்து மலர்களை கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு சிவகண வாத்தியங்கள் முழங்க பல்வேறு வாகனங்களில் திண்டுக்கல் நான்கு ரத வீதிகள் வழியாக வீதி உலா நடைபெற்றது. இதையடுத்து இருபத்தி ஒன்றாம் தேதி திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான சித்திரை திருத்தேரோட்டம் திங்கட்கிழமை மாலை ஆறு மணி அளவில் நடைபெற்றது. திருத்தேரில் பத்மகிரீஸ்வரர் உடனமர் பிரியாவிடை தாயார் மற்றும் அபிராமி அம்மன் ஆகிய உற்சவ தெய்வங்கள் வீற்றிருக்க பக்தர்கள் வெள்ளத்தில் திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இந்த திருத்தேரோட்ட நிகழ்வினை திண்டுக்கல் மாநகராட்சி மேயர் இளமதி மற்றும் ஜிடிஎன் கல்லூரியின் தாளாளர் துரை ரத்னம் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை அபிராமி அம்மன் அறங்காவலர் குழு தலைவர் வேலுச்சாமி தலைமையிலான அறங்காவலர்கள் S S K Shanmugavel, Aravinda cellphone Veerakumar, Nirmala Malaichamy மற்றும் செயல் அலுவலர் தங்கம் லதா தலைமையிலான விழா கமிட்டியாளர்கள் சிறப்பாக செய்திருந்தார்கள். திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் திருக்கோவிலின் சித்ரா பௌர்ணமி திருவிழா நேற்று முதல் தொடங்கியது.
நேற்று தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் கோவிலில் குதிரை வாகனத்தில் தாடிக்கொம்பு மற்றும் கிராமப்புறங்களில் உலா வந்து பகவதியம்மன் கோவிலில் இரவு தங்கினார். பின்னர் இன்று காலை தாடிக்கொம்பில் உள்ள குடகனாற்றில் தங்க குதிரை வாகனத்தில் மஞ்சள் பட்டுடுத்தி சப்பரத்தில் பக்தர்கள் தங்களது தோளில் சுமந்து ஆற்றில் இறங்கும் எதிர்சேவை நடைபெற்றது. ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றதால் ஏராளமான ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு பதினெட்டாம் படித்துறை தெரிந்து இயற்கையான ஊற்று நீரில் அழகர் ஆற்றில் இறங்கியது மேலும் சிறப்பை கூட்டியது. பின்னர் ஆற்றை கடந்தவுடன் ஆற்றங்கரையில் உள்ள மண்டபத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் குதிரை வாகனத்திலிருந்து பல்லக்கில் எழுந்தருளி திண்டுக்கல் பிரதான சாலையில் அகரம், தாடிக்கொம்பு ஆகிய பகுதிகளில் அமைக்கப்பட்ட மண்டபங்களில் எழுந்தருளினார். இதில் அப்பகுதி மக்கள் அழகருக்கு தேங்காய் பழம் நெய்வேத்தியம் வைத்து அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து திண்டுக்கல் தாடிக்கொம்பு ரோட்டில் உள்ள கருப்பண்ண சுவாமி கோவில், அபிராமி அம்மன் கோவில், கிழக்கு ரத வீதி, அங்கநகரம் உள்ளிட்ட பகுதிகளில் குதிரை, சேஷ, கருட வாகனத்தில் எழுந்தருளி ஒவ்வொரு பகுதிகளிலும் இரவு தங்கி இருபத்தி எட்டாம் தேதி கருட வாகனத்தில் தாடிக்கொம்பு கோவிலுக்கு வந்தடைவார். அழகர் தங்கும் இடங்கள் அனைத்திலும் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்து மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ ராமச்சந்திர பெருமாள் கோவிலில் ஸ்ரீ ராமநவமியை முன்னிட்டு கொடியேற்றத்துடன் தொடங்கி இன்று மாலை தேர் திருவிழா நடைபெற்றது. ஸ்ரீ ராமச்சந்திர பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் தேரில் அமர்த்தப்பட்டு மாடவீதி வழியாக தேர் வீதி உலா நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கோவிந்தா, நாராயணா, வெங்கட்ரமணா என சரணகோஷம் எழுப்பி வடம் பிடித்து தேர் இழுத்தனர்.
திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகே மாப்பிள்ளைக்குப்பம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ சந்துவெளி மாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் வழிபட்டால் திருமண தடை நீங்கும் என்பது ஐதீகம். அவ்வாறு சிறப்புமிக்க இந்த கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் காவடி மற்றும் தீமிதி வைபவம் வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த வருட சித்திரை மாத திருவிழா கடந்த தேதி பதினான்காம் தேதி தமிழ் வருட பிறப்பு அன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கொடியேற்றத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் சந்துவெளி மாரியம்மன் சுவாமி பல்வேறு வாகனத்தில் வந்து உற்சவம் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று காவடி வைபவம் நடைபெற்றது. இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால் காவடி எடுத்தனர். மேலும் அதனைத் தொடர்ந்து அழகு காவடி, ரத காவடி, வேல் காவடி ஆகியவை எடுத்து ஊர்வலமாக வந்து நடனமாடி கோவிலை அடைந்து அபிஷேகம் செய்து வழிபட்டனர். இந்த விழாவில் மாப்பிள்ளைக்குப்பம் மட்டுமல்லாது திருவாரூர் மாவட்டத்திலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஸ்ரீ சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் ஆலய கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இரவு கோவில் உற்சவர் சுவாமியும் மாசிமக உற்சவராகிய ஸ்ரீ பொய்யாமொழி விநாயகர்கள் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது.
தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வந்து ஊஞ்சலில் காட்சியளித்தனர். தொடர்ந்து மகாதீபம், கும்பதீபம், நட்சத்திர தீபம், சத்திரங்கள் கொண்ட சோடச உபசாரம் காண்பிக்கப்பட்டது. மேலும் விசேஷ மலர்கள் கொண்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து இரவு வீதி உலா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பரம்பரை அறங்காவலர் என் சகுந்தலா மற்றும் பரம்பரை அறங்காவலர் அதிகாரம் பெற்று முகவர் என் மணிகண்டன் செய்திருந்தார். ஸ்ரீமன் நாராயணனின் அவதாரங்களில் மிகவும் முக்கியமான அவதாரம் ராம அவதாரமாகும். பங்குனி மாத வளர்ப்பிறை நவமியும் புனர்பூச நட்சத்திரமும் சேர்ந்திருக்கும் நாளே ராமநவமியாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளிலிருந்து முன்பின் பத்து நாட்கள் வெகு விமர்சையாக அனைத்து விஷ்ணு ஆலயங்களில் உற்சாகத்துடன் கொண்டாடப்படும். அந்த வகையில் தென்காசி மாவட்டம் மேலகரம் அக்ரஹாரம் தெருவில் ஸ்ரீ கோபாலகிருஷ்ணன் சுவாமி பஜனை குழுவினர்கள் சார்பில் நடைபெற்ற விழா கடந்த பதினேழாம் தேதி துவங்கி தொடர்ந்து காலை மாலையில் கோபாலகிருஷ்ண சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. விழாவின் சிகர நிகழ்ச்சியாக சீதா கல்யாணம் விழா ஸ்ரீ ஹரிஹர சுப்பிரமணியன் பாகவதர் குழுவினர் சம்பிரதாய பஜனை பாடல்களை பாடி சீதா கல்யாணத்தை நடத்தினர். இவ்விழாவிற்காக அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ ராம சீதா படத்திற்கு மாலைகளை மாற்றி புது வஸ்திரம் சாற்றி பக்தர்களின் ராம் ராம் கோஷங்களுடன் திருமங்கல்ய தாரணம் நடைபெற்றது. தொடர்ந்து பெண்கள் கோலாட்டம் அடித்து கும்மி பாட்டு பாடவும் பக்தர்கள் பஜனை பாடல்கள் பாடினர். சீதா கல்யாணத்தை தரிசித்தவர்களுக்கு திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும் எனவும் வாழ்வில் சங்கடங்களில் இருப்பவர்கள் முன்னேற்றம் அடைவார்கள் எனவும் விழா ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். திருக்கல்யாண விழாவிற்கு வந்த அனைவருக்கும் பிரசாதமாக மங்கள அட்சதை, மாங்கல்ய சரடு வழங்கப்பட்டது. அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. நாகப்பட்டினம் மாவட்டம் தேவூர் அருள்மிகு ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மன் சித்திரை திருவிழா காவடி ஊர்வலம்.
நாமக்கல் எஸ் வாழவந்தி மாரியம்மன் ஆலய திருவிழாவை முன்னிட்டு அக்னி குண்டத்தில் இறங்கி பக்தர்கள் நேர்த்திக்கடன் செய்தனர். நாமக்கல் மாவட்டம் எஸ் வாழவந்தியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மாரியம்மன் கோவில் உள்ளது. இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த கோவில் எஸ் வாழவந்தி மற்றும் சுற்று வட்டாரத்தில் உள்ள பதினெட்டு ஊர்களுக்கும் பாத்தியப்பட்ட கோவிலாகும். ஆண்டுதோறும் பங்குனி சித்திரையில் சிறப்பாக திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதைத் தொடர்ந்து கடந்த ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை கம்பம் ஊன்றி காப்பு கட்டி திருவிழா தொடங்கியது. தொடர்ந்து சாமிக்கு பல்வேறு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து பக்தர்கள் காவிரி ஆற்றிலிருந்து தீர்த்தம் கொண்டு வந்து கம்பத்திற்கு ஊற்றி வணங்கினார்கள். தொடர்ந்து பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை மறுகாப்பு கட்டப்பட்டு தினசரி சுவாமி இரவு திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நேற்று இருபதாம் தேதி சனிக்கிழமை இரவு பூந்தேர் திருவீதி உலா மிக விமர்சையாக மின் அலங்காரத்தில் நடைபெற்றது. இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வடிசோறு பூஜையும் இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலை மூன்று மணி அளவில் மாவிளக்கு பூஜையும் நடைபெற்று பூக்குழி அமைக்கும் நிகழ்ச்சி நடைபெறும். அதனைத் தொடர்ந்து பூக்குழி தீக்குண்டம் அமைக்கப்பட்டு சுவாமி குமாரபாளையம் காவிரி ஆற்றிற்கு எடுத்துச் சென்று புனித நீராடி சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் செய்து மலர்களால் அலங்காரம் செய்து அங்கிருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரம் சுவாமியை சப்பரத்தில் பக்தர்கள் தூக்கிக் கொண்டு நடந்து வந்து கோவில் முன்பு அமைக்கப்பட்டுள்ள தீக்குண்டத்தில் தீ மிதித்து நேர்த்திக்கடன் ஏராளமானவர்கள் செய்தனர். அன்று காலை முதல் மாலை வரை பக்தர்கள் அக்னி சட்டி எடுத்தல், அலகு குத்துதல், உள்ளதண்டம் செய்து நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை முதல் சுவாமிக்கு கிடாவெட்டும் நடைபெறும். காலை பத்து மணி அளவில் சுவாமி முப்பது அடி உயரம் கொண்ட தேரில் ரதம் ஏறும் நிகழ்ச்சி நடைபெற்று ஐந்து மணி அளவில் தேர் திருவீதி உலாவரும் நிகழ்ச்சியும் நடைபெறும். புதன்கிழமை அதிகாலை கம்பம் பிடுங்கி சிங்கார பாலியில் விடப்படும். தொடர்ந்து மாலை மஞ்சள் நீராட்டு விழா நடைபெறும். விழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறை செயல் அலுவலரும் தக்காருமான வினோதினி மற்றும் கோவில் நிர்வாகிகள் செய்து வருகின்றனர். சேலம் மாவட்டம் நாமக்கல் எல்லையில் அமைந்துள்ள காளிப்பட்டி கந்தசாமி கோவில் கும்பாபிஷேக விழா இன்று காலை பத்து முப்பது மணிக்கு நடந்தது. கடந்த பதினேழாம் தேதி கிராம சாந்தியுடன் விழா தொடங்கியது. நேற்று முன்தினம் யாகசாலை பூஜைகள், கோ பூஜை, லட்சுமி சரஸ்வதி பூஜை மங்கள இசையுடன் தொடங்கி நடந்தது. தொடர்ந்து நேற்று முதல் காலை யாக பூஜைகள் தொடங்கி நடந்தன. மாலை பாலகணபதி பூஜை, காயத்ரி மந்திரம் நடந்தது. தொடர்ந்து ஆறு கால பூஜைகள் நடைபெற்றன. இதனையடுத்து இன்று காலை சுமார் பத்து முப்பது மணிக்கு ராஜகோபுரம் உள்ளிட்ட கோபுர கலசங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெற்றது. கருவறையில் மூலவருக்கு திருக்குட நன்னீராட்டு விழா மங்கள ஆரத்தி நடந்தது. நிகழ்ச்சியை ஒட்டி அன்னதான நிகழ்ச்சிகள் நடந்தன. மதியத்திற்கு மேல் உற்சவர் சுப்பிரமணியர், வள்ளி தெய்வானை தெய்வங்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை பூஜை நடைபெற்றது. மாலை சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவம், வீதி உலா ஆகியவை நடக்க உள்ளன. கும்பாபிஷேக விழாவை சங்ககிரி படைவீடு நடராஜ சிவாஜியர் தலைமையில் சிவாச்சாரியர்கள் நடத்தினர். விழா ஏற்பாடுகளை செயல் அலுவலர் கிருஷ்ணன் பரம்பரை, அறங்காவலர் சந்திரலேகா ஆகியோர் செய்திருந்தனர்.
பழனி அருள்மிகு லட்சுமி நாராயண பெருமாள் கோவிலில் கடந்த வாரம் திங்கட்கிழமை சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. பத்து நாள் திருவிழாவை முன்னிட்டு நாள்தோறும் அருள்மிகு லட்சுமி நாராயண பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகங்களும் அலங்காரங்களும் நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்ட நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. அருள்மிகு லட்சுமி சமேதர் நாராயண பெருமாளுக்கு வண்ண பட்டாடைகள் அணிவிக்கப்பட்டு நகைகள் சார்த்தப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. பின்னர் கோவிலுக்கு புதிதாக வழங்கப்பட்ட தேரில் முதல் முறையாக பெருமாள் ஸ்ரீதேவியுடன் எழுந்தருளி நான்கு ரத வீதியில் வலம் வந்தார். பக்தர்கள் பலரும் தேரை வடம் பிடித்திழுத்து பெருமாளை வணங்கினர்.
பழனியில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு பக்தர்கள் பால்குட ஊர்வலம் நிகழ்ச்சி நடைபெற்றது. பெரியநாயகி அம்மன் கோவில் வளாகத்திலிருந்து பால்குடத்தை பெண்கள் ஊர்வலமாக எடுத்து சென்றனர். காந்தி மார்க்கெட் பேருந்து நிலையம் வழியாக அடிவாரத்தில் உள்ள திரு ஆவினங்குடி முருகன் கோவிலுக்கு பால்குட ஊர்வலம் சென்றடைந்தது. திரு ஆவினங்குடி கோவிலில் குழந்தை வேலாயுத சுவாமிக்கு நூற்றி எட்டு பால்குடத்தை அபிஷேகம் செய்து பக்தர்கள் வழிபட்டனர். நிகழ்ச்சியில் கோவில் ஊழியர்கள், பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மண்ணாடிப்பட்டு தொகுதி லிங்காரெட்டிப்பாளையம் கிராமத்தில் புறாக்குளம் அருகே வில்லியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் உலக நன்மைக்காகவும் கிராமத்தில் விவசாயம் செழிக்கவும் தற்போது நிலவி வரும் வெயிலின் தாக்கம் குறையவும் வேண்டி முதலாம் ஆண்டு நூற்றி எட்டு பால்குட ஊர்வலம் மற்றும் அபிஷேகம் நடந்தது. லிங்காரெட்டிப்பாளையம் முத்துமாரியம்மன் கோவில் வளாகத்திலிருந்து துவங்கிய பால்குட ஊர்வலம் மாடவீதி வழியாக ஒரு கிலோமீட்டரில் அமைந்துள்ள புறா குளக்கரையை பெண்கள் பால்குடத்துடன் சுற்றி வந்து வில்லியம்மனுக்கு அபிஷேகம் செய்து நூதன வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை கிராம பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் நீடூர் அடுத்த பாண்டூர் கிராமத்தில் பழமை வாய்ந்த திரௌபதி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் சித்திரை விழா கடந்த பதினைந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா நேற்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு பாண்டூர் கிராமத்தில் உள்ள கீழக்குளத்திலிருந்து சக்தி கரகம் புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக எடுத்து வரப்பட்டது. தொடர்ந்து விவசாயம் செழிக்க வேண்டி விவசாய நிலங்களின் வழியே சக்தி கரகம் எடுத்து வரப்பட்டது. தொடர்ந்து ஆலயத்துக்கு எதிரே வயல்வெளியில் அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். தொடர்ந்து அம்மன் சர்வ அலங்காரத்தில் வீதி உலாவாக பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மயிலாடுதுறை மாவட்டம் மகாதானபுரத்தில் சித்திரை பெருவிழா நடைபெற்று வருகிறது. முதல் நாளான நேற்று சுந்தரர் விநாயகருக்கு சந்தன காப்பு அலங்காரம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இன்று ஓசைமணி காளியம்மனுக்கு காவிரி கரையிலிருந்து வான வேடிக்கை மேள வாத்தியங்களோடு சக்தி கரகம் புறப்பட்டது. முன்னதாக பச்சை காளி ஆட்டத்துடன் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்து பின்னர் ஓசைமணி காளியம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு காளியம்மனை வழிபட்டு சென்றனர். செட்டிநாட்டில் துவங்கி மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவில் வரை முன்னூறு ஆண்டுகளுக்கு மேலாக மாட்டு வண்டியில் ஆண்டுக்கு ஒருமுறை நடைபெறும் பாரம்பரிய பயணம். வெள்ளையர் காலத்தில் ஆளுநரின் சிறப்பு அனுமதியுடன் தொடரப்பட்ட வரலாறுடைய பயணம். ஒரே நேரத்தில் கடந்து சென்ற ஐம்பத்தி நான்கு மாட்டு வண்டிகள். மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவில் வைத்தியநாத சுவாமி ஆலயத்திற்கு ஆண்டுதோறும் சித்திரை மாதம் இரண்டாவது செவ்வாய்க்கிழமை செட்டிநாட்டு காரைக்குடி, கீழ்சேவல்பட்டி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த பத்து லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் மற்றும் நகரத்தார்கள் பாத யாத்திரையாக வருவது வழக்கம். சித்திரை முதல் செவ்வாய்க்கிழமை துவங்கும் பயணம் சுமார் இருநூறு கிலோமீட்டர்கள் நடைபாதையாக பயணம் செய்து மயிலாடுதுறை வழியே வைத்தீஸ்வரன் கோவிலை அடையும்.
இப்படி கால்நடையாக வரும் பக்தர்களுக்கு உணவு உள்ளிட்ட பொருட்களையும் வைத்தீஸ்வரன் கோவில் ஆலயத்தில் தையல் நாயகி அம்மனுக்கு சீர்வரிசை பொருட்களை எடுத்து வரவும் இந்த மாட்டு வண்டிகளை பக்தர்கள் பயன்படுத்தி வருகின்றனர். பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட மாட்டு வண்டிகள் மேல்புறம் கூண்டு, கீழே பொருட்கள் வைப்பதற்கான பெட்டி போன்ற அமைப்புடன் சிறிய அறைகள், உள்புறம் பயணம் செய்பவர்கள் உடல் குலுங்காமல் இருக்க மெத்தைகள், மாடுகளுக்கான வைக்கோல், மாடுகள் பூட்டும் நுகத்தடிக்கு கீழே மண்ணெண்ணெயினால் எரியும் பழைய காலத்து லாந்தர் விளக்கு, இவற்றுடன் இரவில் மட்டும் மாட்டு வண்டி பயணம் நடைபெறுகிறது. பாரம்பரியமாக செட்டிநாட்டைச் சேர்ந்த தேக்கி தேனப்ப செட்டியார் என்பவரது வண்டி முன்னே செல்ல நூற்றுக்கணக்கான வண்டிகள் பின்னே செல்லும். இந்த ஆண்டு ஐம்பத்தி நான்கு வண்டிகள் இந்த பயணத்தில் பங்கேற்றுள்ளன. ஒரே சமயத்தில் ஐம்பத்தி நான்கு வண்டிகளும் நள்ளிரவு நேரத்தில் மயிலாடுதுறை நகரை கடந்து சென்ற காட்சியை பலரும் ஆர்வத்துடன் பார்த்து ரசித்தனர். நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு மாவட்டம் விட்டு மாவட்டம் நெல் அரிசி ஆகிய உணவுப் பொருட்களை கொண்டு செல்ல தடையிருந்த நிலையில் புதுக்கோட்டை மாவட்ட எல்லையில் அரிசியுடன் மாட்டு வண்டி பயணத்தை அதிகாரிகள் தடை செய்தனர். இதனைத் தொடர்ந்து சென்னையில் வெள்ளை ஆளுநரை சந்தித்து சிறப்பு அனுமதி பெற்று மாட்டு வண்டி பயணத்தை தொடர்ந்துள்ளனர். இரவு நேரத்தில் லாந்தர் வெளிச்சம், சலங்கை பூட்டிய வண்டி, மாடுகள் சத்தம், பக்கவாட்டில் சிலம்பு குச்சியுடன் ஓடிவரும் காவலாளி, இந்த காட்சிகள் காலச்சக்கரத்தில் பல நூறு ஆண்டுகள் பின்னோக்கி சென்று தமிழர்களின் பாரம்பரியத்தை பார்ப்பது போன்ற தோற்றத்தை ஏற்படுத்தியது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா வைத்தீஸ்வரன் கோவிலில் தருமபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான தையல் நாயகி சமேத வைத்தியநாத சுவாமி கோவில் உள்ளது. தேவார பாடல் பெற்ற இத்தலத்தில் நவகிரகங்களில் செவ்வாய் பகவான், செல்வமுத்துக்குமார சுவாமி, சித்த மருத்துவத்தின் தலைவரான தன்வந்திரி சித்தர் தனித்தனி சன்னதிகளில் எழுந்தருளி அருள்பாலிக்கின்றனர். இங்கு வழங்கப்படும் பிரசாதமான திருச்செந்தூர் உருண்டையை உட்கொண்டால் நான்காயிரத்து நானூற்று நாற்பத்தெட்டு வியாதிகள் குணமடையும் என்று கூறப்படுகிறது. பிரசித்தி பெற்ற இந்த கோவிலுக்கு ஆண்டுதோறும் தென் மாவட்டங்களைச் சேர்ந்த நகரத்தார்கள் சித்திரை மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை பாத யாத்திரையாக புறப்பட்டு இரண்டாவது செவ்வாய்க்கிழமை வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்வது வழக்கம். இந்த ஆண்டு காரைக்குடி, ராமநாதபுரம், மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான நகரத்தார்கள் சித்திரை மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை தங்களது உடைமைகள் மற்றும் கோவிலுக்கு செலுத்த வேண்டிய சீர்வரிசை பொருட்களை பாரம்பரிய முறைப்படி இரட்டை மாடுகள் பூட்டப்பட்ட கூண்டு வண்டியில் அனுப்பினர். அதைத் தொடர்ந்து பாத யாத்திரையாக இன்று இருபத்தி இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு வைத்தீஸ்வரன் கோவில் எல்லையை வந்தடைவார்கள். தற்போது அவர்கள் மாட்டு வண்டியில் தங்களுக்கு தேவையான பொருட்களுடன் மாட்டு வண்டிக்கு தேவையான வைக்கோல் உள்ளிட்ட உணவுப் பொருட்களுடன் செல்வதை நவீன உலகத்தில் சிறுவர்களும் இளைஞர்களும் ஆர்வத்துடன் பார்த்து வருகின்றனர்.
விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு சதுரகிரியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்துள்ளனர். வத்ராயிருப்பு அருகே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவில். இந்த கோவிலுக்கு ஒவ்வொரு மாதமும் பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி உள்ளிட்ட விசேஷ நாட்கள் மட்டுமே பக்தர்கள் மலையேறி செல்ல வனத்துறையின் சார்பில் அனுமதி என்பது வழங்கப்பட்டு வருகிறது. பிரதோஷம் மற்றும் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவிலுக்கு பக்தர்கள் மலையேறி சென்று சாமி தரிசனம் செய்ய கடந்த இருபத்தோராம் தேதி முதல் நாளை வரை நான்கு நாட்கள் வனத்துறை சார்பில் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இன்று சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் வருகை புரிந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அதிகாலை முதல் மலையேறி சென்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். தாணிப்பாறை அடிவார பகுதியில் மொட்டையெடுத்தும் தங்களின் நேர்த்திக்கடனை செலுத்தினர். தடை செய்யப்பட்ட பொருட்களை பக்தர்கள் கொண்டு செல்கின்றனர் என வனத்துறையினர் தீவிர சோதனைக்கு பின்னரே பக்தர்களை மலையேற அனுமதித்துள்ளனர். பிளாஸ்டிக் மற்றும் எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்களை கொண்டு சென்றால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என வனத்துறையினர் எச்சரிக்கையும் விடுத்துள்ளனர்.
விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் சித்ரா பௌர்ணமி தினமான இன்று ஸ்ரீ ஆண்டாள் ஸ்ரீ ரங்கமன்னார் ஆற்றில் இறங்கும் வைபவம் நடைபெற்றது. நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றான ஸ்ரீவில்லிபுத்தூரானது மிகவும் முக்கியமானதாகும். மகாலட்சுமி மானிட பெண்ணாக ஸ்ரீ ஆண்டாள் என்ற பெயருடன் பிறந்து பூமாலை சூடி பின் பாமாலை பாடி இறைவனை அடைந்த இத்தலத்தில் ஒவ்வொரு வருடமும் சித்ரா பௌர்ணமி தினத்தன்று ஆற்றில் இறங்கும் வைபவம் நடைபெறுவது வழக்கம். அதன் அடிப்படையில் இன்று பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு செண்பகா நதி ஓடிய இப்போதைய ஆற்றுக்கடை தெரு என்று அழைக்கப்படும் பகுதியில் ஸ்ரீ ஆண்டாள் தங்கசேஷ வாகனத்திலும் ஸ்ரீ ரங்கமன்னார் தங்க குதிரை வாகனத்திலும் எழுந்தருளி பச்சை பட்டுடுத்தி ஆற்றில் இறங்கினார். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ ஆண்டாளை ஸ்ரீ ரங்கமன்னார் சுற்றி வரும் வையாளி என்ற வைபவமும் நடைபெற்றது. இந்த வையாளி வைபவம் என்பது ஸ்ரீவில்லிபுத்தூரில் மட்டுமே நடக்கக்கூடிய வைபவமாகும். அதனை காண ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னாரை தரிசனம் செய்து வழிபட்டனர். நாகப்பட்டினம் மாவட்டம் சின்ன தும்பூர் கிராமம் அருள்மிகு ஸ்ரீ சிங்க மகா காளியம்மன் மகா கும்பாபிஷேகம். நாகப்பட்டினம் மாவட்டம் கருங்கண்ணி அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலய சித்திரை திருவிழாவை முன்னிட்டு தீமிதி செடல் உற்சவம்.